Hi hello welcome to sivamoon143 channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சிம்பிளான ஒரு ஃப்ரைட் ரைஸ் தான் பார்க்க போகிறோம். இன்க்ரீடியன்ஸ் பார்த்துருங்க. கேரட், பீன்ஸ், கேபேஜ், கேப்சிகம், பூண்டு, சில்லி பவுடர், முட்டை, கொத்தமல்லி, soya sauce and chilli sauce, white rice, எண்ணெய், உப்பு. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அண்ட் உங்கள் வீட்டில் என்ன டின்னருன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இல்லை கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி முட்டையை பொரித்து எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணி வச்ச ரைஸ் மேலே கொட்டி வச்சுருங்க. எண்ணெய் ஊற்றிக்குங்க. ஃபஸ்ட்டு பூண்டு போட்டு தாளிச்சுக்குங்க. கேப்சிகம் போட்டுக்கோங்க. கேரட் சேர்த்துக்குங்க. பீன்ஸ், எல்லா வெஜிடபிள்ஸ் சேர்த்து லைட்டாக ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். எல்லா வெஜிடபிள்ஸ் வதங்கினோடனே கேபேஜ் சேர்த்து நல்லா லைட்டாக ஃப்ரை பண்ணிவிடுங்க. ஏன்னா கேபேஜ் முன்னாடியே சேர்த்துட்டா தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். ஸோ அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவர்லாம் வராது. அதனால் லாஸ்ட்டாக சேர்த்து லைட்டாக ஃப்ரை பண்ணிவிடுங்க. இப்போ சில்லி பவுடர் சேர்த்துக்குங்க. மறுபடியும் கொஞ்சமாக சோயா சாஸ், லைட்டாக உப்பு. சோயா சாஸ்லேயே நிறைய உப்பு இருக்கும். ஸோ உப்பு கம்மியாக சேர்த்துக்குங்க. இப்போ ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருக்க முட்டை அப்புறம் ரைஸ் போட்டு கிளறிட்டு சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான். அவ்வளோதான் நம்மளோட egg fried rice simple and சூப்பராக வீட்லேயே ரெடி ஆகிடுச்சு. மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். பிளேட்டிங் பண்ணிவிட்டு சாப்பிடலாம். வாங்க சாப்பிட்லாம்.
ஸோ நீங்களும் கண்டிப்பாக இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கும் கொடுத்து பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி கூட. அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் டச் பண்ணுங்கள். அதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Bye bye.